வணக்கம் நண்பர்களே, குருவாழ்க குருவே துணை. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வத்தை யார் யார் வீட்டில் வைத்து வணங்கலாமா? எல்லாருமே வந்து, அதாவது வாடிக்கையாளர் எல்லாருமே வந்து ஒரு குலதெய்வத்தை நாம் வீட்டில் வச்சு வணங்கினாக்கும் அது வந்து பிரச்சனையை கொடுக்குதுங்க சார், இதுக்கு என்ன சார் பண்ணுறது அப்படின்னு ரொம்ப பேர் கேட்குறாங்க. யார் யார் வந்து நம்ம வந்து குலதெய்வத்தை நம்ம வீட்டில் வச்சு வணங்கினா நன்றாக இருக்கும் அப்படின்றத முதல் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போ குலதெய்வம் அப்படின்றது நம்மளுடைய குலத்தை விருத்தி செய்யக்கூடிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே நம்மளுடைய குலதெய்வம் தான். அப்ப அந்த குலதெய்வத்தை நாம் வணங்காமல் விட்டு விடலாமா அப்படின்லாம் ரொம்ப பேர் கேட்குறாங்க. அப்படியெல்லாம் விடக்கூடாது. யாராக இருந்தாலும் நம்மளுடைய குலம் விருத்தியாகணும், அடுத்த கட்ட ஜென்ரேஷன் நமக்கு வரணும் அப்படின்னாக்கும் நம்மளுடைய குல தெய்வத்தை நாம் அவருடைய அனுகிரகம் நம்மளுக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி அந்த குலதெய்வத்தோட அனுகிரகம் நமக்கு இருக்கும்போது நாம் ஏன் அந்த வீட்டில் வச்சு நம்ம வந்து சாமி கும்பிடக்கூடாது? எல்லாருக்கும் சரியான கேள்வியாக தான் கேட்குறாங்க. அதாவது குலதெய்வம் அப்படின்னாலே நம்மளுடைய முன்னோர்களைத்தான் நம்ம வந்து எடுத்து அதாவது பரம்பரை பரம்பரையாக நம்ம வந்து எடுத்து வழிபட்டு நம்ம வந்து இருக்கிறோம். அந்த குல தெய்வத்தை நாம் வந்து போய் வணங்குவது சிறப்பு. எந்த இடத்துல நம்மளுடைய மூதாதையர்கள் வாழ்ந்த இடத்துல அந்த இடத்துலதான் அந்த குலதெய்வத்தின் அருள் அங்க அதிகமாக இருக்கும். அப்ப நம்ம அந்த இடத்திற்கு போய் வணங்கி வந்தால் மட்டுமே நம்மளுடைய விஷயங்கள் நம்மளுக்கு அனைத்துமே எல்லாமே கிடைக்கும். இப்போ ஒவ்வொருத்தவங்க வந்து வீட்டுல வச்சாலும் நன்றாக இருக்குது சார், ஒவ்வொருத்தவங்க வீட்டுல வச்சாலும் அங்க வந்து சிறப்பில்லைன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மைதான், அது அவரவருடைய ஜாதகத்தை வைத்து தான் நம்ம வந்து எடுக்கணும். இப்போ ஒருவருடைய ஜாதகத்துல 5, 9 அப்படின்றதுதான் நம்மளுக்கு குலதெய்வ அனுகிரகங்கள். அப்ப 5, 9 அப்படின்ற ஸ்தானம் அங்க வந்து எப்படி இருக்குது என்பதை நாம் தெளிவாக பார்த்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த 5 அப்படின்னு பார்க்கும்போது குலதெய்வத்தின் அனுகிரகம் நமக்கு இருக்கிறதா இல்லையா அப்படின்னு பார்க்கிறதுக்கு 5 குடையவன் யார் என்று பார்த்து அவர் யாருடைய சாரத்தில் எங்கே அமர்ந்திருக்கிறார் என்பதை நாம் சரியாக பார்க்க வேண்டும். அப்படி 8, 12 அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள அங்க வந்து இந்த 5ஆம் பாவ அதிபதி போய் அமர்ந்திருக்கிறார் என்றாக்கும் அங்க வந்து வீட்டுல வச்சு அவங்க வந்து சாமி கும்பிடுவது சிறப்பில்லை. அப்ப வீட்டுல வச்சு இவங்க சாமி கும்பிடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அவசியம் அங்க வந்து பிரச்சனை அப்படின்ற ஒரு விஷயம் வந்துகிட்டே இருக்கும். எக்ஸாம்பிள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் 5 குடையவன் உங்களுக்கு 8, 12 அங்க வந்து உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க எப்ப எல்லாம் குலதெய்வத்துக்கு நீங்க போறீங்களோ அந்த நேரத்துல அந்த காலகட்டங்கள்ல உங்களுக்குள்ள ஒரு மனசளவுல அங்க வந்து ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை உருவாக்கும்.
இது வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிள் அனுபவமாகவே நீங்க எடுத்துக்கலாம். அப்ப 5 குடையவன் யாருக்கு ஒற்றைப்படை ராசிகள் அங்க வந்து உட்கார்ந்துருக்காரோ அவர்கள் நம்ம வீட்டில் வச்சு நம்ம வந்து குலதெய்வத்தை வீட்டில் வைத்து வணங்கினால் அவர்களுக்கு அங்க வந்து சிறப்பாக இருக்கும். அப்ப இந்த 8, 12 அப்படின்ற மறைவு ஸ்தானத்துல நம்மளுடைய குலதெய்வம் உட்கார்ந்திருந்தாக்கும் நம்ம போய் அங்க வந்து சாமி கும்பிட்டுட்டு வர்றதே நமக்கு சால சிறந்தது. அப்ப நம்மளுக்கு அந்த பிரச்சனைகள் வருமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் வராது. அந்த பிரச்சனை, அதாவது அந்த குலதெய்வத்தை நாம் வீட்டுல கொண்டு வந்து வச்சு அவர்களுக்கு நாம் மரியாதை செலுத்தும் வண்ணம் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம செய்யும் போது வீட்டுக்குள்ள ஒரு பிரச்சனையை கொடுக்கும். அதாவது வீட்டுல ஒரு நிம்மதி அப்படின்ற ஒரு விஷயத்தை இருக்காது. நம்ம அங்க போய் சாமி கும்பிட்டு வரும்போது அருமையாக இருக்கும். அதையே நம்ம வந்து வீட்டுல வச்சு வணங்கினோம்னா அங்க வந்து சிறப்பாக இருக்காது. இப்படி குலதெய்வத்தை நாம் சரியாக பயன்படுத்தினோம்னா தான் நம்மளுடைய வாழ்க்கை அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள போகும். இப்ப நம்ம ஒரு தொழில் செய்யறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும், தொழில் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே நம்மளுக்கு வந்து 10, அதாவது தொழில் ஸ்தானம் அப்படின்னாலே 10 குடையன். அப்ப 10 குடையன் நம்மளுக்கு வலுவாக இருக்க வேண்டுமானால், இப்ப வலுவாக இருக்கணும் அப்படின்னாக்கும் நம்ம வந்து குலதெய்வத்தின் அனுகிரகம் நம்மளுக்கு வேணும். அப்ப குலதெய்வத்தின் அனுகிரகம் நம்மளுக்கு எப்படி சார் வரணும், எப்படி வந்து நம்ம செஞ்சா நம்மளுக்கு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய குலதெய்வத்தை நீங்களே உங்களுக்கு பார்ட்னர் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள ஜாயின் பண்ணிக்கணும். அதாவது இது அனைவருக்குமே பொருந்தும். இப்ப குலதெய்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அந்த குலதெய்வத்தை நீங்க வந்து ஒரு பார்ட்னராக நீங்க வந்து சேர்த்துக்கொள்ளலாம். தொழில் வளம் அங்க வந்து சிறப்பா இல்லைங்க சார், என்ன பண்றதுனே புரியல அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும், இந்த குலதெய்வத்தை நீங்க சரியாக ஒரு பார்ட்னர்ஷிப் அப்படின்ற ஒரு இதுல நீங்க வந்து ஜாயின் பண்ணிட்டு அந்த வரக்கூடிய வருமானத்தை நீங்க பெர்சன்டேஜ் கணக்குல எடுத்து அந்த குலதெய்வத்திற்காக நீங்க வந்து ஒதுக்கி வைக்கணும். அதாவது குலதெய்வத்திற்கு இன்னைக்கு ஒரு 1000 ரூபாய் வருது, 2000 ரூபாய் வருது அப்படின்னா பெர்சன்டேஜ் கணக்குல நீங்க வந்து எடுத்து அவர்களுக்கு உண்டான பங்குகளை நீங்க வந்து வச்சிடணும். அப்படி நீங்க வச்சுட்டு அடுத்த கட்ட வேலையை நீங்க வந்து அடுத்தடுத்து பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்கா குரோ ஆகும் உங்களுக்கு. அந்த தொழில் அப்படின்ற ஒரு விஷயம் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகும். அப்ப நம்ம இந்த பணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து வச்சு வருடத்திற்கு ஒரு முறை நம்ம வந்து குலதெய்வத்திற்கு நம்ம வந்து செல்லும் போது அந்த குலதெய்வ கோயில்ல நம்ம வந்து அந்த பணத்தை வைத்து நம்மளை அன்னதானம் செய்யலாம். அந்த குலதெய்வத்திற்கு தேவையான விஷயங்களை நாம் செலவு செய்து அங்க வரலாம். இப்படி நம்ம ஒவ்வொரு விஷயத்தை நாம் செய்யும் போது வருடத்திற்கு ஒரு முறை நீங்க செய்யறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த இந்த வருஷம் நீங்க வந்து ஒரு 15-20,000 ரூபாய் செலவு பண்றீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த வருஷம் இதுவே நன்றாக குரோத் ஆகி உங்களுக்கு 25, 30, 50 இந்த மாதிரி ஆயிரக்கணக்கில் நம்ம வந்து அதிக செலவுகளை நாம் செய்யக்கூடிய ஒரு செல்வந்தராக நம்மளுக்கு வந்து மாற்றும். இது முக்கியமான உண்மையிலே அருமையான ஒரு பரிகாரம்னு நம்ம சொல்லலாம். பரிகாரம் அப்படின்றது அனுபவத்துல நாங்க சொல்லிட்டு இருக்கோம். இந்த அனுபவம் அப்படின்ற விஷயம் நாங்க செயல்படுத்தி இதுல ஜெயிச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கோம். அப்போ இந்த குலதெய்வத்தை நாம் ஒரு பார்ட்னராக அமைத்து அந்த குலதெய்வத்திற்கு உண்டான விஷயங்களை நாம் எடுத்து வைத்து அதை நாம் வருடத்திற்கு ஒரு முறை நம்ம கொண்டு போய் அந்த குலதெய்வத்திற்காக செலவு செய்யும் போது ஆட்டோமேட்டிக்காக அடுத்த கட்ட வளர்ச்சி நன்றாகவே தெரிகிறது. சரிங்களா? அப்போ யார் யார் இந்த குலதெய்வத்தை வணங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், அஞ்சுக்குடையவன் அப்படின்னு பார்க்கும்போது அஞ்சுக்குடைய பாவ அதிபதி யாரோ அவர் ஒற்றைப்படை ராசிகளில் இருந்தால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இதுவே 8, 12 அப்படின்ற இடத்துல இருந்துச்சு அப்படின்னாக்கும் நீங்கள் போய் சாமியை கும்பிட்டு வருஷத்துக்கு ஒரு முறை நீங்க போனீங்கனாலே அந்த குலதெய்வமும் உங்களுக்கு அனுகிரகம் இருக்கும். ஒரு முறை போனீங்கனாலும் அந்த இடத்துல உங்களுக்கு வந்து அருமையான ஒரு விஷயங்கள் இருக்கும். அங்க நீங்க வந்து அதாவது இந்த சிவன் ராத்திரி அப்படின்ற ஒரு நாட்கள்ல வந்து எல்லாருமே செய்வாங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரியான செய்வாங்க. அப்ப இந்த சிவன் ராத்திரி அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஃபாலோ பண்றோம் அப்படின்னாக்கும் சிவன் ராத்திரிக்கு நம்ம வந்து அந்த கோயில்ல இருக்கணும். அப்படி எங்கனால கோயிலுக்கே போக முடியலைங்க சார், ரொம்ப தூரமா இருக்குது, ஒரு போக முடியாத ஒரு சுச்சுவேஷன் வருதுங்க சார் அப்படின்னாக்கும் நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னாக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு நீங்க வந்து போய் அந்த சிவாலயத்துல அன்னைக்கு நீங்க வந்து இருந்துட்டு வர்றது இன்னமும் மிக சிறப்பாக இருக்கும். இல்லைங்க சார் நான் எங்கேயுமே போக முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எதையுமே நீங்க வந்து செய்ய வேண்டியதில்லை. உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து நீங்க வந்து தூங்குனீங்கனாலே போதுமானது, அருமையாக இருக்கும். அந்த காலகட்டங்கள்ல நீங்க வந்து நல்ல விஷயங்களை மட்டுமே செய்யணும். நீங்க இல்லை நான் எப்பயும் போலதான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி நீங்க வேற விஷயத்துக்குள்ள நீங்க போனீங்க அப்படின்னாக்கும் அந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு அதன் மூலமாகவே பிரச்சனைகளை தரும். எந்த மாதிரி பிரச்சனைகளை தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நீங்க ஒரு அதாவது ட்ரிங்க்ஸ் அடிக்கிற மாதிரி ஒரு பர்சனா இருக்கிறீங்க அப்படின்னாக்கும் அந்த ட்ரிங்க்ஸ் அன்னைக்கு இரவு நீங்க அடிச்சிட்டீங்க அப்படின்னாக்கும் அந்த வருடம் முழுவதுமே அந்த ட்ரிங்க்ஸ்னாலேயே உங்களுக்கு பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அப்ப இந்த விஷயத்தின் அன்னைக்கு நீங்க அந்த சிவன் ராத்திரி அப்படின்னாலே அந்த சிவன் ராத்திரிக்கு மிகவும் கண்ணியமாகவும் மிகவும் நம்மளுடைய தெய்வ சிந்தனையோடு நீங்க இருக்கும்போது அந்த வருடத்தில் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டக்கூடிய நம்மளுடைய குலதெய்வம். அப்ப அந்த குலதெய்வத்தை நம்ம வந்து வணங்கும் போது அன்றைய நாளில் நம்ம வந்து சரியாக நம்ம இருந்தோமானாலும் நம்மளுடைய வாழ்க்கை தரம் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நம்ம வந்து போகலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.